நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல. நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா?
இது இன்றைய காளாங்க. பாருங்கள், காளான் நல்லா இருக்குது. ஒரு 100 கிராம் வரும். இன்றைக்கி யாருக்காவது கொடுக்கலாம். அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் அதிகம் வரும். நாளைக்கு தான் புது காளான் வரும். இனிமேல் சரி பண்ணிக்கலாங்க அப்படியே.
நம்மளுக்கு கடைகளில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய காளான்களை வாங்கி சாப்பிட்றது பெஸ்ட்டு. தெரியாத இடத்துல நம்ம பாட்டுக்கு காளான்களை பறிக்க வேணாம். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கி சமைக்கலாம்.
இது வந்து 50 நாள் கிருமிச்சு பழைய பாக்கெட்லேருந்து வந்த காளான். ஆனால் இந்த முறை சரியாக காளான் வரல. 2 கிலோ விதைக்கு ஒரு 1.5 கிலோ காளான் தான் வந்திருக்குது. இந்த முறை போட்டது பார்க்கலாம், நல்லா வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.